11 மணிலிருந்து போராடுறோம்.
ஒரே ஒரு பதில் கூட சரியில்லை சார்.
எந்த தகவலும் சொல்ல மாட்டேங்கிறாங்க. எத்தனை பாடி போச்சுன்னு போவே இல்லைன்றாங்க. பாடியே போலன்றாங்க.
இது வரையும் சிசிடிவி ரிப்போர்ட் ஒண்ணு கூட சொல்லல.
இது எப்படி போயிருக்கோம்? போஸ்ட்மார்ட்டம் பண்ணி போயிருக்கு பாடி.
கேட்டா பாஸ்வேர்டு மிஸ்ஸிங்க, அவங்க திருட்டாங்க தெரியலன்றாங்க.
எப்படி போயிருக்கோம்? உள்ள வந்துச்சு, போறதுக்கு சான்ஸ் இல்லை, எங்களை மீறி போறதுக்கு சான்ஸ் இல்லைன்றாங்க. இது எப்படி போயிருக்கோம் வெளியில? போஸ்ட்மார்ட்டம் பண்ணி அனுப்பிச்சிருக்கிறாங்க. போஸ்ட்மார்ட்டம் பண்ணிருக்கலாம் கேட்டா இல்லைன்றாங்க.
ஒரு பிணத்தை எப்படி குடுத்து அனுப்புதுன்னு தெரியல. ஒரு தலைமை மருத்துவமனை எப்படி போஸ்ட்மார்ட்டம் பண்ணாங்கன்றது தெரியல, எப்படி ஆம்புலன்ஸ்ல அனுப்புறாங்கன்னு தெரியல.
எத்தனை போட்டு
அவர் மருந்து குடிச்சு இறந்தவர். இப்போ இங்க இருக்கிறவர் பாத்தீங்கன்னா விபத்துல இறந்தவரா இருக்கிறாரு. விபத்துல இறந்தவருக்கும் மருந்து குடிச்சு இறந்தவருக்கும் கூட போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்ல ஒரு மருத்துவருக்கு வித்தியாசம் தெரியலன்றது ஆச்சரியமா இருக்குது சார். அப்ப உண்மையிலே வந்து இங்க போஸ்ட்மார்ட்டம் பண்றாங்களா இல்ல மக்களை ஏமாற்றி கொண்டு இருக்கிறார்களா? இது போல வந்து எத்தனை வாழ்க்கைகள் இவர்களுடைய போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்டை நம்பி நடந்துட்டு கொண்டு இருக்கிறது. எப்படி இவங்க வந்து அவ்வளவு அசால்ட்டா பண்ணிருக்கிறாங்கன்றதே புரியல சார். பீகாருக்கு போயிட்டு இருக்குது பாடி. உண்மையான தம்பியும் புள்ளையும் எல்லாரும் இங்க பாதிக்கப்பட்டவங்க எல்லாம் இங்க இருக்கிறாங்க. ஆனா பாடி பாத்தீங்கன்னா பீகாருக்கு ஆம்புலன்ஸ்ல போயிட்டு இருக்குதுன்னு சொல்றாங்க. அவ்வளவு அலட்சியமா சார். இங்க 11 மணில இருந்து நாங்க கேள்வி கேட்கிறோம். ஒரு சிசிடிவி கேமரா ரெக்கார்டு இல்லைன்றாங்க, பேக்கப்பே இல்லைன்றாங்க. குறைஞ்சபட்சம் பாத்தீங்கன்னா அந்த சிசிடிவி கேமராவை ஓபன் பண்றதுக்கு பாஸ்வேர்டே யாருக்கும் தெரியல சார். இதுக்கு ஒரு ஐடி ஃபீல்டுங்க, இதுக்கு ஒரு கேமரா, இது அதுக்கு ஒரு 30 பேர் வேலை செய்யறவங்க. இவங்களுக்கு என்ன சார் நடக்குதுங்க? தலைமை மருத்துவமனையில என்ன நடக்குதுன்னே புரியல சார்.
சார் இப்போ பீகார் இருக்கவோ போயிடுச்சு சார், ரிட்டர்ன் வருது.
எங்க வேலு
இப்போ பக்கத்துல எங்கன்னா இருந்தாங்கன்னா எரிச்சிட்டு இருந்தாங்கன்னா என்ன சார் பண்ணிருப்பாங்க?
கரெக்டான தகவல் சொல்லு. நீ 2 ஹவர்ன்றனா அதுக்கப்புறம்
இல்ல சார், இப்போ மாத்தி கொடுத்தான்னு சொல்றாங்க. இப்போ பக்கத்து ஊரா இருந்தா அவங்க எரிச்சிட்டு இருந்தாங்கன்னா என்ன சார் பண்றது?
சரி, நான்
இந்த மாதிரி எக்ஸாம்பிள்லாம் போடுவோம்.
சரிங்க சார்.
நாளைக்கு நைட்டு தான் வருங்களா சார்?
இந்த மாதிரி ஃபார் எக்ஸாம்பிள் சென்னைக்கு வந்து இங்கேருந்து பக்கத்தில் உள்ள எடுத்துட்டாங்கன்னா நாங்கள் எங்கே போவோம்? இப்போ யார் பாடி யார் சொந்தக்காரங்க?
சார் இப்போ கூட பாடி நாளைக்கு நைட்டு தான் வரும்.
அதுதான் சார் போராடுங்க.
ஆமாம், நாலு நைட்.